திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யாத பாஜக அரசை கண்டித்து திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பாபு தலைமையில் மதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே திருவள்ளூர் மாவட்டம் மதிமுக சார்பில் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யாத மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மதிமுகவின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பாபு தலைமை தாங்கினார். தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட் நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது திரளான மதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் நெமிலிச்சேரி மு. பாபு அவர் தலைமை தாங்கி நடத்தினார். இந்நிகழ்ச்சியில் முன்னிலை ஆட்கோ மணி, PT மணி, PV Dhananchezhiyan, Vijayaraghavan, Velu, Ravikumar, Sujatha, Hemachandran, Govindasamy, Subbaiah மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் தமிழ்வாணன், வைகோதாசன், PS Natarajan, Srinivasan, Murugan, Satishkumar, Shankar, Vinodkumar, Venkatesan, ஒன்றிய செயலாளர்கள் கைலாசம், பில்லா என்கிற சதீஷ், மகேஷ் பாபு, மணிகண்டன், ஏழுமலை, பாண்டியன், வெங்கடேசன், சத்யா, பாபு, பிரதாப், செந்தமிழ் இளங்கோ, மாசி ராஜகோபால், போத்துராஜன், பாஸ்கர், வெங்கடேசன், பாபு, நாகராஜ் மற்றும் நகரச் செயலாளர்கள் பூவை ரா. சங்கர், திருவேற்காடு பார்த்திபன், திருநின்றவூர் ஏ. பாபு, பொன்னேரி இதயகுமார், திருத்தணி பூபதி, ஆரணி AL மணி, திருமழிசை ராமச்சந்திரன், ஆண்டி நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 300க்கும் மேற்பட்ட மதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பியவாறு தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யாத மத்தியில் ஆளும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து திருவள்ளூர் நகர செயலாளர் நன்றியுரை ரா. மணியரசு தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஜிஎஸ்டி நிறுவனத்துக்கு எதிராக எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை செய்கிறோம். பரிவார இயக்கம் நடத்துவோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. 20 மாணவர் தற்கொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். ஒதுக்கப்பட்ட பின்தங்கிய மாணவரை மருத்துவ படிப்பு படிக்க விடாமல் படிப்பதற்கு நீட் தேர்வு. உடைத்து எறிவோம், தகர்த்து எறிவோம். தமிழ்நாட்டிற்கு நிதியை ஒதுக்கு. சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு இயற்கை பேரிடர் நிவாரணத்திற்கு நிதியை ஒதுக்கு, நிதியை ஒதுக்கு.
அதாவது தமிழ் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர், மாவட்ட துணை செயலாளர் இப்பொழுது கண்டன உரை நிகழ்த்துவார்.
சுடர்முகம் தூக்கி நிற்கின்ற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு இலக்கணமாக திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் அருகில் முன்னெடுத்து இயங்குகிற முதன்மையான இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தின் தலைவர்கள் மக்களின் போராட்டத்தை அதிகமாக சென்று போராட்ட களனாக இருப்பவர் தலைவர் வைகோ என்ற நிதி ஒதுக்காத கண்டித்து நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி மன்ற குழு உறுப்பினரும் திருவள்ளூர் மாவட்ட கழகத்தின் செயலாளரும் எங்களை வழிநடத்துகிற அஞ்சா நஞ்சன் அண்ணன் நெமிலிச்சாரி பாபு அவர்களே, கழகத்தின் அவைத்தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் அட்கோ மணி அவர்களே, அண்ணன் டி மணி அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர், பூவை ஒன்றிய கழகத்தின் செயலாளர் அண்ணன் கைலாசம் அவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற இறுதியிலே நன்றி உரையாற்ற இருக்கிற நகர கழகத்தின் செயலாளர் அண்ணன் இரா மணியரசு அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொதுக்குழு, ஒன்றிய கழக, பேரூர் கழக, கிளைக்கழக, வட்டக்கழக நிர்வாகிகளே.
முடிக்கல, முடிச்சுட்டு.